Hi hello welcome viewers, நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் வந்து ஒகாதி அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு பண்டகை வந்து ஃபெஸ்டிவல் வந்து போயிட்டுருக்குங்க. உங்கள் ஊரில் வந்து போயிட்டு இருந்தால் நீங்கள் வந்து அது வந்து எப்படியெல்லாம் வந்து செலிப்ரேட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிவிடுங்க. நாங்கள் வந்து செலப்ரேட் வந்து பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா இந்த சந்திக்களி அப்படின்னு வந்து சொல்லி சொல்லுவாங்க. பாரம்பரியமான ஒரு டிஷ்ஷு. அது வந்து பார்த்திங்கன்னா எப்படி வந்து பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, களி இருக்குல்ல, களி ராகி பால், ராகி பாலை வந்து இந்த நூடுல்ஸ் மாதிரி வந்து செஞ்சு அதில் வந்து பார்த்திங்கன்னா சக்கரை பாகோ இல்லை வந்து வெல்லம் பாகோ, அந்த வெல்லம் பாகோ அதை ரெண்டுத்தையும் வந்து மிக்ஸ் பண்ணியோ இல்லை வந்து ரெண்டுத்தையும் செப்பரேட் செப்பரேட்டாக கூட வந்து நம்ம வந்து போட்டுக்கலாம். அது மேலே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு என்ன சொல்கிறது, வேர்க்கடலை வேர்க்கடலை பவுட்ரு பண்ணி அதை வந்து மேலே வந்து போட்டு விட்டோம்னா நல்லா சூப்பரான டேஸ்ட்டான ஹெல்த்தியான ஃபுட் வந்து கிடைக்கும். இது வந்து இந்த ஃபெஸ்டிவலுக்கு வந்து மட்டும்தான் வந்து கிடைக்கும். நீங்கள் வந்து அப்பப்போ வந்து வீட்லேயே வந்து செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். சரி ஓகே, அடுத்த வீடியோக்குள்ளே வந்து போயிடலாம் வாங்க. என்ன என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் இருந்துட்டு ரஞ்சிதா வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, மேடம் வந்து அவங்க வந்து எங்கேயும் இல்லை ராஜிமா, எங்கே தான் வந்து போயிட்டான்னு வந்து தெரில, அவள் வந்து இருந்தாலே பிரச்சனை இல்லைனாலேயும் பிரச்சனை, எனக்கு எப்படி தான் வந்து நான் வந்து வாழ்கிறதுன்னு சொல்லிட்டு வந்து தெரில. எனக்கு முதல்ல வந்து நீங்கள் வந்து விஜய் மாமா வந்து கல்யாணம் பண்ணி வைப்பீங்களா வைக்க மாட்டீங்களா அதை மட்டும் சொல்லி சொல்லுங்கள். தேவையில்லாமல் வந்து நான் வந்து உங்ககிட்ட வந்து எல்லா பிரச்சனையிலும் வந்து நான் வந்து மாட்டிப்பேன் போல். ஏற்கனவே வந்து அந்த சிலை கடத்தல் விஷயத்தில் வந்து மாட்டினோன்னா அவ்வளோதான், வாழ்க்கையே வந்து முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியும். அதனால் வந்து நீங்கள் வந்து முதல்ல எனக்கு வந்து அவர் வந்து கல்யாணம் பண்ணி வைப்பீங்களா வைக்க மாட்டீங்களா அப்படின்ன்றதை வந்து எனக்கு வந்து தெளிவாக வந்து சொல்லி சொல்லிவிடுங்க. தேவையில்லாமல் வந்து நான் வந்து இங்கே வந்து அவங்க கல்யாணமும் பண்ணிட்டாங்க, அவங்க வந்து அடுத்து வந்து என்னென்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. ஏன்னா வந்து அவங்க அடுத்து வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருக்காங்க. இப்போ வந்து ஆளவே வந்து காணும் ரெண்டு பேரும். மாமாவுக்கு ஃபோன் பண்ணாலே ஃபோன் எடுக்கலை, மல்லியோட ஃபோனும் வந்து வீட்டில் இருக்குது. இவங்கள கேட்டாலே இவங்க வந்து நக்கலாக வந்து பதில் பேசுவாங்க. அதனால் வந்து என்னாலலாம் தாங்க முடியாது. இது நீங்கள் வந்து உண்மையை வந்து சொல்லுங்கள், எனக்கு வந்து கல்யாணம் வந்து பண்ணி வைப்பீங்களா வைக்க மாட்டீங்களா? ஏன்டி பைத்தியக்காரி, நான் வந்து உனக்கு வந்து கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேன்னு நான் வந்து சொல்லி சொன்னேன். நான் வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்காக தான் நான் வந்து நான் வந்து இவ்வளோ வந்து விஜய் வந்து மண்டையை கழுவிட்டுருக்கேன். அதுக்கப்புறம் அந்த மல்லியை வந்து வீட்டை விட்டு துரத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து குறிக்கோளோடு இருக்கேன். அது வந்து உனக்கு வந்து என்றைக்கு தான் வந்து புரிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. ஏதாச்சும் ஒரு பிரச்சனைன்னா மட்டும் நீ வந்து தனியாக அப்படியே வந்து கலந்துக்கலான்னு சொல்லிட்டு வந்து பார்க்குற பார்த்தியா, அதாண்டி உன் புத்தி, உன் புத்தியை வந்து எங்கன்னா செருப்பால் கொண்டு தான் வந்து அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து ரஞ்சிதா கிட்ட வந்து சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம், என்னை மட்டும் அடிங்க, என்னை மட்டும் திட்டுங்க, என்னை மட்டும் எதுனாலையும் வந்து பண்ணுங்க, ஆனால் ஒரு காரியமும் வந்து பண்ண தெரில. இவ்வளோ நாள் வந்து இருக்கும் அந்த மல்லியை வந்து வீட்டை விட்டு வந்து துரத்துறதுக்கான ஒரு முயற்சியான வந்து எடுத்தீங்களா? எல்லாம் எடுத்து எல்லாம் என்னாச்சு, எல்லாம் வந்து ஃபெயிலியராக தான் போச்சு. ஒரு விஷயமாச்சும் வந்து நடந்ததா? ஏதோ அன்றைக்கி ஒரு நாள் வந்து ஜெயிலில் வச்சு போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு நல்லா அடி அடி வந்து அடித்தாங்க. அது வேணால் வந்து மனசுக்கு நிம்மதியாக இருந்தது. ஆனால் வந்து வீட்டை விட்டு வந்து போலியே, அதுக்குள்ளே வந்து வேறு எவனோ வந்து திருடிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்ததும் அவனை வீடியோ ஆதாரமாக வந்து எடுத்திருக்காங்க. நான் வந்து பார்த்தேன், அந்த கோயிலில் வந்து சிசிடிவியும் கிடையாது, ஒரு ஆணையும் கிடையாதுன்னு வந்து என்கிட்ட வந்து கதை மட்டும்தான் விட்டீங்களே தவிர, ஆனால் அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ கிளியராக வந்து அவன் போய் சிலையை எடுக்கிறான், சிலையை எடுத்துகிட்டு அப்படி இப்படின்னு வந்து பார்க்குறான். அப்படி பார்த்ததுமே வந்து திரும்ப வந்து ஓடி வரான். ஓடி வந்து பார்த்தீங்கன்னா அந்த காருடைய டிக்கியை வந்து ஓப்பன் பண்ணி பின்னாடி அந்த பேக்கில் என்னென்ன துணி கலர் இருக்குன்ற வரைக்கும் வந்து கிளியராக வந்து வீடியோ வந்து எடுத்து கையில் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இதில் வந்து நீங்கள் வந்து எங்கேயாச்சும் ஒரு இடத்துல வந்து மாட்டியிருந்தீங்க, உங்கள் கதை வந்து அன்னியோடு வந்து க்ளோஸ் ஆகிருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சிலை கடத்தல் வழக்கு தீவிரவாதியாக கூட வந்து மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ரஞ்சிதா வந்து சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. ஏண்டி ஏண்டி நீயே வந்து எல்லாத்தையும் வந்து போய் போலீஸ் ஸ்டேஷன் கிட்டே வந்து சொல்லிடுவ போலயே, நீ வந்து போய் சொல்லிட்டேன்னா அவ்வளோதான் முடிஞ்சு போயிடும் போலயே, முதல்ல உன்னை போட்டு தள்ள மாட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து ராஜேஸ்வரி வந்து சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாம், என்ன போடுறதுலேயே தான் இருங்க, மறுபடியும் பாருங்கள் அங்கே தான் வந்து நிற்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரஞ்சிதா வந்து சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. உனக்கு என்ன, விஜய் வந்து உனக்கு வந்து கல்யாணம் பண்ணி வைக்கணும் அவ்வளோதானே, அதோடு நின்றுக்கோ, தேவையில்லாமல் வந்து சென்டரில் வந்து என்னென்ன பண்ணுறேன் ஏது இது பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து யார்கிட்டயாச்சும் போய் வந்து உளறிட்டு இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து சொல்லி சொல்கிறாங்க. பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.